குருமங்கள யோகம். குருமங்கள யோகம், குருமங்கள யோகம் இது வந்து அடுத்து ரொம்ப முக்கியமான யோகம். இந்த குருமங்கள யோகம் என்பதும் குருவும் செவ்வாயும், குருவும் செவ்வாயும் அதே கான்செப்ட் தான். குரு செவ்வாய் இணைவு 15 டிகிரிகளுக்குள்ள இருக்கணும். இணைவோ பார்வையோ, இணைவு பார்வை, இந்த காம்பினேஷன் இருக்கணும். குருமங்கள யோகம் இந்த யோகத்திற்கு பேரு. இந்த யோகத்தினால என்ன கிடைக்கும்? யாருடைய இதுக்கு மறுபடியும் செவ்வாய் யோகரா இருக்கணும்னு அவசியம் இல்ல, குரு யோகரா இருக்கணுன்ற அவசியம் இல்ல. யோகரோ அவயோகரோ இந்த காம்பினேஷன் இருந்தா குருமங்கள யோகம். குரு தனத்தையும் குழந்தையும் கொடுக்க போகிறார். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் ஓரியன்டான துறைகளை, பூமியையும் பாதுகாப்பையும் செவ்வாய் கொண்டுள்ளது. யோகமான செவ்வாய், அதாவது செவ்வாயிட்ட போர்க்கார கிரக குணம், வேகம், துடிப்பு இருக்கிறது. ஆனால் இந்த குருவோடு செவ்வாய் இணையும் பொழுது கட்டிடங்களினால் ஆதாயம் இருக்கு. நிறைய ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த குருமங்கள யோகம் இருக்கும். அல்லது கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ் பண்றவங்களுக்கு குருமங்கள யோகம் இருக்கும். அரசாங்கத்தில் உயர்மட்ட அதிகாரிகள், ஆர்மியா இருக்கலாம், ஆர்மியில இருக்க மிலிட்டரி போர்சஸ்ல, அதாவது நேவி, ஏர்போர்ஸ், ஆர்மி எதுல இருந்தாலுமே இந்த குருமங்கள யோகம் கொண்டவர் அந்த ஸ்தான உணவை பொறுத்து ஒரு லோ கிரேட் ஆபீசராகவோ இல்ல ஹையர் ரேஞ்சில் இருப்பாங்க. இந்த குருமங்கள யோகம் கொண்டவர் யூனிஃபார்ம் சர்வீசஸ்ல உயர் பதவிகள்ல இருப்பார்கள். ஒரு இன்ஸ்பெக்டரா இருக்கலாம், ஐபிஎஸ், ஐஏஎஸ் போன்ற உயர்மட்ட பதவி அமைவுகளை இது கொடுக்கிறது இந்த குருமங்கள யோகம். அதுபோல் இந்த குருமங்கள யோகம் கொண்டவர் கண்டிப்பா பூமியை வச்சு ஏதாவது ஒரு யோகம் பண்றார். பூமியை வச்சு நல்ல பலன் கிடைக்கிறது, பூமியினால் ஜாதகருக்கு ஆதாயம் கிடைக்கிறது. இப்போ ஒரு தசாபுத்தியில இந்த குருமங்கள யோகம் செயல்படணும், ஒரு நல்ல அதிகாரத்தை கொடுக்கணும், அதிகார பதவிகள், அதிகாரம் மிக்க ஒரு நபராக பூமிகளினால் ஆளுமை செய்யணும்னா குருவோடு இணைஞ்ச தசை, செவ்வாயோட இணைஞ்ச தசை, அல்லது குரு தொடர்பு கொண்ட தசா புத்திகள், செவ்வாய் தொடர்பு கொண்ட தசா புத்திகள்ல ஜாதகருக்கு இந்த குருமங்கள யோகம் வெளிப்படும். இந்த குருமங்கள யோக வெளிப்பாட்டினால் ஜாதகர் அனுபவிப்பது அதிகாரத்தையும் பூமி யோகங்களையும் ஒரு ஆளுமை திறனையும் இந்த குருமங்கள யோகம் கொண்டு வந்து சேர்க்கும். பெரும்பாலும் இந்த குருமங்கள யோகங்கள் அரசுல ஒரு நல்ல அதிகாரிகளாக இருப்பதற்கும் மக்கள் சர்வீஸ்ல ஜாதகரை வச்சிருக்கு. அது எந்த மாதிரி சர்வீஸ்னா ரியல் எஸ்டேட்னாலும் அந்த இடத்துல அந்த ரியல் எஸ்டேட்ன்ற ஒரு கான்செப்ட் இருக்கிறதுனாலதான் ஒரு மனிதனால் இடத்தை வாங்க முடியும். கன்ஸ்ட்ரக்ஷனும் அப்படித்தான், காசு வாங்கிட்டு அவர் கட்டி கொடுத்தாலும் அப்படி ஒரு இருப்பதனால்தான் மக்களுக்கு வீடு சுலபமாக கிடைக்குது. அப்போ ஒரு சர்வீஸை செய்யக்கூடியது இங்க மருத்துவமும் வரும். இந்த மருத்துவத்திற்கு செவ்வாயோடு கொஞ்சம் சந்திரன் சுக்கிர தொடர்புகள் முக்கியமா இருக்கணும். அந்த குருமங்கள யோகம் ஒரு கௌரவமான மக்கள் சர்வீஸான மக்கள் சர்வீஸ் செய்யக்கூடிய ஒரு நபரை கொடுக்கும். சாதாரண விஷயம், ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து சுக்கிரன்ல வந்துரும், உணவகம் சந்திரன்ல வந்துரும். இருந்தாலும் ஒரு நபர் கன்சிஸ்டன்சியா ஒரு மனிதனுக்கு ஒரு சேவையை வழங்கி வருகிறார், பணம் வாங்கிட்டு அதை செஞ்சாலுமே அந்த இடத்துல இந்த குருமங்கள யோகம் உருவாகும். இது ரெண்டாவது முக்கியமான யோகம். மூன்றாவது யோகம், குரு சூரியனோடு உங்க ஜாதகத்துல தான் சிவராஜ யோகத்தை கொடுக்கிறது. குரு.